சார், இப்போ முதன் முதலாக உங்களிடம் எதிலிருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நாட்டில் எந்த ஒரு சம்பவம் ஏற்பட்டாலுமே சார், அது குண்டு வெடிப்பாக இருக்கட்டும், தீ விபத்தாக இருக்கட்டும், எந்த ஒரு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டாலுமே அது இஸ்லாமியர்கள் தான் குறிவைத்து நோக்கப்படுகிறது, அதை நகர்த்தப்படுகிறது சார். இஸ்லாமியர்கள் தான் பின்புலத்தில் இருக்காங்க அப்படின்றாங்க. இப்போ காஷ்மீர் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்தது இஸ்லாமியர்கள் தான் சார். இந்த மாதிரியான விஷயத்துல இஸ்லாமியர்களை குறிவைக்க காரணம் என்ன? இஸ்லாமியர்கள் இது மாதிரி மாற காரணம் என்ன சார்?
அதாவது சார், இந்த கேள்வியே வந்து ரொம்ப நல்ல கேள்வி. இந்தியாவில் வந்து பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டாலோ அல்லது உலகத்தில் எங்கே பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டாலோ அதை வந்து முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் பயங்கரவாதி அப்படிதான் சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணுவாங்க. முதல்ல ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, எங்களுடைய இஸ்லாம் மதமானது, எங்களுடைய புனித நூலான திருக்குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, இஸ்லாம் வந்து அமைதி மார்க்கம். இஸ்லாம் வந்து யாரையும் கொல்ல சொல்லலை. இஸ்லாம் வந்து அனைத்து சமய மக்களையும் வந்து ஒருங்கிணைச்சு அன்போட அவங்க பாசத்தோட நம்ம ஒரே லட்சியத்தோட நம்ம பயணிக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே இஸ்லாமியர்கள் பேரில் வந்து இந்த செயல்கள் செய்யக்கூடியவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் பேர்ல இந்த பயங்கரவாத செயல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து ஜாதி மதம் என்ற ஒரு பாகுபாடே கிடையாது அவங்களுக்கு. இவர்கள் வந்து மனித குலத்தினுடைய எதிரிகள். இவர்களுக்கு எதிரினா மனிதர்கள் தான் எதிரி. இவர்களுக்கு வந்து முஸ்லீம், கிறிஸ்டியன், ஹிந்து, சிக்கு இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பார்வையிலே வரமாட்டாங்க. மனிதர்கள் தான் அவங்களுடைய எதிரி. ஆக பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் பெயரில் இருக்கக்கூடிய இவர்கள் வந்து உலக மனிதர்களுடைய எதிரிகள். ஸோ இவர்கள் முஸ்லீம்கள் பேரில் இருந்தாலும் முஸ்லீம்களுக்கும் தீவிரவாதத்திற்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது சார்.
இந்த பயங்கரவாதிகள் ஈடுபட காரணம் என்ன சார்? அவங்களுக்கான தேவை என்ன? எதனால வந்து இந்த மாதிரி சுட்டுக்கொள் வீழ்த்தப்படுகிறார் சார்?
இந்த பயங்கரவாதிகள் வந்து இஸ்லாமியர்கள் பேர்ல வந்து இயங்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பாகிஸ்தான்லேருந்து சொல்லுவாங்க. ஸோ பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் வந்து அடிக்கடி வந்து இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்திய நாட்டிற்கும் அச்சுறுத்தலாக செயல்பட்டு கொண்டிருப்பாங்க. ஸோ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த POK சரிங்களா, அதில் வந்து தாக்குதல் நடத்துகிறதும், எல்லையில் அத்துமீறி வந்து இந்திய மக்கள் மீது தாக்குதல் நடத்துறதும் இது தொடர்ச்சியாக இருப்பதால் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பேரில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய இந்த பயங்கரவாதத்தின் காரணமாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களையும் தீவிரவாதிகளாக இன்று உலகம் சித்தரித்து கொண்டிருக்கிறது.
சார், இப்போ காஷ்மீர்ல தொடர்ச்சியாக பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் நடைபெற காரணம் என்ன சார்?
பெஹல்காவில் வந்து ஒரு தாக்குதல் நடந்தது சார். கடந்த மாதம் 27 நினைக்கிறேன். பெஹல்காவில் வந்து பைசாரன் புல்வெளியில் வந்து இந்திய மக்கள், அதாவது டூரிஸ்டுக்கு போயிருந்தவங்க, ரொம்பவும் ஒரு அமைதியான ஒரு இடத்துல அந்த பைசாரன் புல்வெளியில் வந்து, ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து தான் போக முடியும், குதிரையில தான் போக முடியும், அந்த அளவுக்கு ஒரு மலைப்பாங்கான ஒரு இடம். அதில் வந்து இவர்கள் வந்து சுற்றுலாவுக்கு போன அந்த பயணிகள் வந்து, சுற்றுலாவாசிகள் வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் குறிவைத்து 26 பேர் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க சார். இந்த படுகொலை செஞ்சவங்க வந்து அவர்களை சுட்டு வீழ்த்தி விட்டு அங்கிருந்து தப்பி போயிடுறாங்க. அப்போ அந்த சம்பவத்துல வந்து ஒரு சுற்றுலா வாசியை காப்பாற்றுறதுக்காக ஒரு குதிரை அந்த குதிரையில வந்து தன்னுடைய பிழைப்பை நடத்தக்கூடிய சையத் ஹுசேன் ஆதில் என்கிற ஒரு காஷ்மீரி வந்து என்ன செய்யறாருன்னா, அந்த பயங்கரவாதிகள் கூட சண்டை போடுறாரு. இந்த மாதிரி வந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த பயங்கரவாதி சண்டை போடுறாரு. அந்த சம்பவ இடத்துல அவரும் சுட்டுக் கொல்லப்படுறாரு. அவரும் ஒரு முஸ்லீம் தான். சையத் ஹுசேன் ஆதில் ஷா என்று சொல்லக்கூடிய அந்த குதிரை ஓட்டியும் ஒரு முஸ்லீம் தான். ஆக இப்போ இந்த பயங்கரவாதிகளுக்கு முஸ்லீம்கள், இந்துக்கள், சிக்குகள் என்ற பாகுபாடே கிடையாது என்ற ஒரு விஷயம் இந்த ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாகவே நமக்கு தெளிவாயிடும். ஏன்னா ஒரு முஸ்லீமை தானே சுடுறான் அவன். ஸோ இவர்களுக்கு வந்து ஜாதி மதமெல்லாம் கிடையாது. இவர்கள் நோக்கம் இந்தியாவின் அமைதியையும் இந்தியாவின் இறையாண்மையும் குறிவைத்து இந்தியாவில் பதட்டத்தையும் தீவிரவாதத்தையும் ஊக்குவிக்கும் என்றும் ஒரே காரணம்தான் இந்த பயங்கரவாதிகளுடைய நோக்கம்.
ஸோ இப்போ இந்தியா தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளோட முகாமில் தான் 9 இடங்களை குறித்து முதன் முதலாக இந்தியா தாக்குதல் நடைபெற்றுச்சு சார். ஆனால் இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா இந்தியா பகுதியில் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மீதான அந்த தாக்குதல் ஏற்படுத்துதுன்னு எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
அதாவது சார், india வந்து இப்போ இந்தியாவுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நாடுகள்ல முதன்மையானது பாகிஸ்தான் தான். ஏன்னா பக்கத்துல இருந்து அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லையில வந்து மோதல்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ india வந்து பாகிஸ்தானை 24 மணி நேரமும் கண்காணித்துக்கிட்டு தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா எந்த நேரத்திலும் எப்போ வேணாலும் அவங்க வந்து தாக்குதல் நடத்துவாங்கன்னு இந்தியாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்க வந்து எப்பவுமே ஜாகிரதையாக அவேர்னஸோட தான் இருப்பாங்க. இப்போ india மீது இவர்கள் நடத்திய இந்த பெஹல்காம் நிகழ்வானது என்பது உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு சாதாரண இந்திய குடிமக்கள் சுற்றுலாவுக்கு போன இடத்துல கொல்லப்படுகிறார்கள். அதில் கணவன்களை இழந்திருக்கிறார்கள் நிறைய. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆண்களைத்தான் குறிவைத்து சுட்டிருக்காங்க அவங்க. இது ரொம்ப பெரிய ஒரு கொடுமையான விஷயம். இவங்க டார்கெட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஆண் மக்களை மட்டும்தான் சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் நோக்கம் வந்து ரொம்ப பயங்கரமானது. அப்போ இவர்கள் வந்து நடத்திய இந்த படுகொலைக்கு, இந்த பயங்கரவாத செயலுக்கு வந்து இந்திய தரப்பிலிருந்து உடனடியாக பதில் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று இந்திய மக்கள் வந்து ஒருமித்த ஏகோபித்த குரலோட இந்திய அரசுக்கு வைத்த கோரிக்கையின் பேர்ல தான் வந்து இந்திய அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வெயிட் பண்ணி இதனுடைய விஷயத்துல கவனம் எடுத்துக்கிட்டு நிறைய நாள் இதை வந்து ஆலோசனை செஞ்சு தான் அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ 9 இடத்துல இவங்க டார்கெட் பண்றாங்கன்னா சும்மாலாம் டார்கெட் பண்ணல. இவங்க ஆல்ரெடி அங்க என்ன நடக்குது, எந்த இடத்துல தீவிரவாத முகாம்கள் செயல்படுது சொல்லி இந்திய தரப்புல இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ india வந்து அவங்கள வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நல்ல காரணத்தினாலும் மற்றும் இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான என்னன்னா அவங்க சேட்டலைட்ல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த தீவிர முகாம்கள்ல என்ன நடக்குது, எங்கெங்க தீவிர முகாம்கள் வந்து செயல்பட்டு இருக்குன்னு அவங்க டார்கெட் பண்ணி தான் அந்த 9 இடத்துல வந்து டார்கெட் பண்ணாங்க. பண்ணதுக்கு அப்புறமா என்ன சொன்னாங்க, நாங்க தீவிரவாத முகாம்கள் மீது தான் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதோ அல்லது பாகிஸ்தான் குடி மக்கள் மீதோ சாதாரண மக்கள் மீதோ தாக்குதல் நடத்தவில்லைன்னு கிளீனா அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இந்திய இராணுவத்தின் தரப்புல வந்து மிக தெளிவா சொல்லியிருக்காங்க, நாங்க தீவிரவாதி முகாம்களைத்தான் தாக்கி இருக்கிறோம், அந்த பாகிஸ்தான் பொதுமக்களையோ அல்லது பாகிஸ்தான் இராணுவத்தையோ தாக்கவில்லைன்னு கிளியரா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் என்ன பண்ணிடுச்சு, திருப்பியும் அட்டாக் பண்ணிடுச்சு. அந்த பாகிஸ்தான் இராணுவத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பாகிஸ்தான் எல்லையோரம் உடனடியாக அப்பாவி நம்ம இந்திய மக்களை படுகொலை பண்ணாங்க. அப்போ பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா இல்லையான்னு நம்ம தான் சொல்லணும். ஏன்னா உலகத்துக்கே தெரியும் பாகிஸ்தான் ஒரு தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய நாடுன்னு. ஸோ அங்க இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாதிகள் என்ன செய்யறாங்கன்னா, பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு இந்தியாவுக்கு எந்த நேரத்திலும் எந்த விதத்திலும் நம்ம தொல்லை கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஸோ இப்போ பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா அந்த முகாம்களை அழித்த உடனே அங்கே தீவிரவாதிகள் இறுதி சடங்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த அரசு தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ராணுவ அதிகாரிகளும் சரி, அரசு தரப்பு அதிகாரிகளும் சரி, அந்த இறுதி சடங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது நேரடியாக காட்டுகிறது வந்துட்டு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக தான் பாகிஸ்தான் நாடு இருக்கு அப்படின்றது. இது சரியா பாக்குறீங்களா சார் அந்த காட்சிகளை?
இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் சார். நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது இந்த விஷயத்திலிருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எந்த அளவுக்கு துணை போகிறது சொல்லிட்டு இந்த ஒரு நிகழ்ச்சியிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க மசூத் அசாருடைய தம்பி மற்றும் மசூத் அசாரின் உறவினர்கள் வந்து கொல்லப்படுகிறாங்க. கொல்லப்பட்ட பிறகு வந்து இந்திய தாக்குதலில் கொல்லப்படுறாங்க. இதை வந்து நானோ நீங்களோ இந்தியாவோ சொல்லல, மசூத் அசாரே சொல்லியிருக்கிறார். அப்போ இந்திய தாக்குதல்ல தீவிரவாதிகள் தானே கொல்லப்பட்டிருக்காங்க, பொதுமக்கள் கொல்லப்படல, ராணுவம் கொல்லப்படல. அப்போ பாகிஸ்தான் என்ன செய்து பாருங்க, தேசிய கொடியை போத்தி ராணுவ மரியாதையுடைய ஒரு பயங்கரவாதிகளுக்கு அங்க இறுதி மரியாதை செஞ்சு அடக்கம் செய்யுதுன்னா, அப்ப பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் ஆதரிக்காம என்ன செஞ்சுட்டு இருக்கு? சரிங்களா? சோ இப்ப பாகிஸ்தான் வந்து வெட்ட வெளியா தெரிஞ்சு போயிடுச்சு. அது வந்து இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் எனதான் அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த மசூத் அசாருடைய தம்பி இறந்த பிறகு மசூத் அசாரே சொல்லிட்டாரு, எங்கள் மீது தீவிரவாத எங்க முகாம்கள் மீது india தாக்குதல் நடத்தி எங்களுடைய உறவுகள் வந்து கொல்லப்பட்டார்கள்னு அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்தியாவின் நடவடிக்கை என்பது ஒட்டுமொத்த இந்தியர்களின் மிகப்பெரிய பாராட்டை இந்த சிந்தூர், இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு தாக்குதலின் பேரில் india தன்னுடைய இறையாண்மையும் தன்னுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்திருக்கிறது.
சார், தமிழ்நாடு ஜமாத்தோட நிறுவன தலைவர் என்ற முறையில பார்த்தீங்கன்னா அந்த பெஹல்காம் அட்டாக்குக்காக உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
இதை நாங்கள் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம் சார். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது சார். இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரே மார்க்கம் என்ன ஒரு வழிமுறைன்னா அன்பு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குது. நாங்கள் வந்து தீவிரவாதத்தை ஆதரிப்பதோ தீவிரவாதிகளுக்கு துணை போகவோ எந்த விதத்திலையும் எங்களுடைய திருக்குர்ஆன் சொல்லி கொடுக்கவே இல்லை. இஸ்லாம் என்பது அன்பு மதம், அமைதி மார்க்கம். எங்களுடைய அமைதி மார்க்கம் எங்களுக்கு வந்து எல்லாரோடும் அன்போடு தான் போக சொல்லியிருக்கே தவிர இப்படிப்பட்ட தீவிரவாத செயல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக இருக்கவோ அல்லது இந்த தீவிரவாத செயல்கள் செய்யக்கூடிய சொல்ல விஷயத்தை எங்கள் எந்த விதத்திலும் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தரல சார். எங்களுக்கு
ஆனா இஸ்லாமியர்கள் தான் இங்க வந்துட்டு தீவிரவாதிகளா இருக்கிறாங்க சார். அவங்களுக்கான தேவை என்ன சார்? அவங்களுக்கு மாறத்துக்கான காரணம் என்ன
அந்த மாதிரி மாத்திட்டாங்க சார். அதாவது இஸ்லாமியர்கள் என்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாதிகளும் தீவிரவாதிகளும் இன்று செய்யக்கூடிய அந்த செயல்களால உலக முஸ்லீம்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க சார். நான் ஒரு சாமானிய முஸ்லீம் சார். நான் இப்போ என்ன பார்த்தாலும் நான் தொப்பி போட்டுட்டு வந்து ரோட்ல போனேன்னா தீவிரவாதி பயங்கரவாதி தான் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு இமேஜை கிரியேட் பண்ணது யார் சார்? இந்த பயங்கரவாதிகள் தானே பண்ணாங்க. இந்திய மக்கள் பண்ணலையே, உலக மக்கள் பண்ணலையே, இந்த பயங்கரவாதிகள் தானே எங்களை வந்து இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்ற ஒரு உருவத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆக மொத்தத்துல இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவங்களா நீங்க சொல்லுங்க? தீவிரவாதிகள் முஸ்லீம்கள் பேர்ல தான் ஏங்குறாங்க. அப்போ முஸ்லீம்களுக்கே இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தோ முஸ்லீம்களுக்கே ஒரு அவப்பெயரை எடுத்து கொடுத்த இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானவங்களா? முக்கியமா சொல்ல போனீங்கன்னா பெஹல்காவ்ல வந்து பாத்தீங்கன்னா டூரிஸ்ட்டை நம்பி தான் அந்த ஊர் இருக்கு. அந்த காஷ்மீரும் சரி, பெஹல்காவும் சரி, ஸ்ரீநகரும் சரி, டூரிஸ்ட்டை நம்பி தான் அந்த ஊரே இருக்குது. இப்போ அங்க இருக்கக்கூடியவங்க பெரும்பான்மையான முஸ்லீம்கள் தான். இப்போ அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து தாக்குதல் நடத்தி இருந்தாலோ, அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தீவிரவாதின்னு சொன்னாலோ அவர்களுடைய பிழைப்புல அவங்க தானே மண்ணள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பெஹல்காவுக்கு யார் போறாங்க? காஷ்மீருக்கு யாரும் போறது கிடையாது. டூரிஸ்ட் மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அங்க சாப்பாட்டுக்கு பஞ்சம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் திண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பயங்கரவாதிகள் முஸ்லீம்கள் என்ற போர்வையில வந்து அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய வாழ்வை தானே சார் அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய வாழ்க்கை அழிச்சது யார்? இந்த பயங்கரவாத இஸ்லாமிய போர் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் தானே. அப்ப இவர்கள் வந்து எந்த ஒரு சமயத்தையும் சார்ந்தவர்கள் கிடையாது. இவர்களுடைய மதம் என்பது பயங்கரவாதத்தின் மதம் என்பது இஸ்லாமிய மற்றும் உலக மக்களுடைய எதிர்ப்பு எதிரிகள் தான் இவர்கள்.
சார்? தமிழகத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிய தலைவர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, முக்கிய சினிமா பிரபலங்கள் இருக்காங்க. இவங்களுக்காக நீங்க சொல்லக்கூடிய பதில் என்ன சார்?
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன் சார். நம்ம இந்தியாவில தானே சார் இருக்கிறோம், இந்தியாவில தானே சார் நம்ம குடியிருக்கிறோம், இந்திய குடிமக்கள் என்ற அடையாளத்தோடு இருக்கிறோம், இந்தியாவுடைய சாப்பாடு சாப்பிட்றோம், இந்தியாவோட இடத்துல நம்ம இருக்கிறோம், இந்தியாவுடைய இந்த சுவாசத்தை நம்ம சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு இந்திய குடிமக்கள் என்ற பெருமையோட நம்ம இருக்கிறோம் சார். நீங்க ஒரு நாட்டை ஆதரிக்கிறீங்கன்னா அந்த நாட்டை பத்தி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க சார், சரிங்களா? அந்த நாட்டை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு வந்து எப்படி உருவானது? இந்தியாவில இருந்து தானே பிரச்சனை பண்ணி தானே பிரிஞ்சு போச்சு. அப்போ 1971ல அங்க பங்களாதேஷ் உருவெடுத்த போது மிகப்பெரிய கலவரம் நடந்தது. அப்போது இருந்த இந்திய அரசு அந்த பாகிஸ்தான் மீது படையெடுத்து பங்களாதேஷை பிரித்து பங்களாதேஷ் அந்த மக்கள் வங்காள மக்களுக்கு வந்து தனியா பிரிச்சு கொடுத்தது வந்து 1971ல இருந்த இந்திய அரசும் இந்திய ராணுவம் தானே. அப்போ இவர்கள் இந்த சரித்திரத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்திய அரசு என்ன செய்யுது, இந்திய ராணுவம் என்ன செய்யுது. இப்போ இந்த பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றவங்க வந்து எந்த அடிப்படையில சப்போர்ட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல சார் எனக்கு. ஏன்னா இந்திய மக்கள் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய அண்ணன்மார்கள், என்னுடைய மூத்த சகோதரர்கள் வந்து கொல்றான் சார். அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா அப்ப நீங்க வந்து இந்தியால இருந்துகிட்டே வந்து இந்தியாவுக்கு துரோகம் பண்ற மாதிரியான விஷயங்கள் தானே சார் இது. நம்ம ஒரு இந்தியனா இருந்தோம்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஒரு இந்திய குடிமகன் என்று நமக்கு ஒரு உரிமை கொடுத்திருக்குது அந்த இந்திய தேசம். இதுக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும். இந்த நாடு நமக்கு நிறைய செஞ்சிருக்கு, நம்ம நாட்டுக்கு என்ன செஞ்சோம் அதை நம்ம ஒரு யாரும் கேட்கறது கிடையாது. இந்த நாடு, இந்திய நாடு நமக்கு நிறைய செஞ்சிருக்கு சார். உலகத்திலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா மத சமயம், மத நல்லிணக்கத்தோடு எல்லா சமய மக்களும் அதிகமாக வாழக்கூடிய ஒரு இடம்னா india தான் சார். அது எங்க வேணா எடுத்து பாருங்க நீங்க. பாகிஸ்தான்ல பெரும்பான்மை வந்து முஸ்லீம்கள் தான். இங்க வந்து 13, 14, 15% கிட்ட முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. சரிசமமா நமக்கு உரிமைகள் கிடைக்குது. மற்ற நாடுகள்ல கிடைக்குதா? கிடைக்காது. இந்தியாவில தான் எல்லா சமய மக்களுக்கும் வந்து சரிசமமான உரிமைகள் கொடுக்குறாங்க இந்தியாவில. ஆக இந்திய அரசும் எந்த ஆட்சியில் இருந்தாலும் சரி சார், சரிங்களா, நாங்க வந்து யார் வந்து இந்தியாவுக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராக வந்து தாக்குதல் நடத்தினாலோ போர் தொடுத்தாலோ இந்திய முஸ்லீம்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க சார். உலக முஸ்லீம்கள், அரபு நாடுகள் வந்து அவங்க ஸ்டாண்ட் எடுத்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எப்பொழுதும் இந்தியாவுடனும் இந்திய இராணுவத்திற்கும் உற்ற துணையோடு இருப்போம் சார் நாங்க.
பெஹல்காம் அட்டாக்கை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு உலக நாடுகள் வந்துட்டு அமெரிக்காவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும் எல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு வந்துட்டு பின்புலத்தை வந்து இயக்குவது யாரு, அவங்களுக்கான ஆதரவு கொடுத்தது யாரு சார் இப்போ இந்த நேரத்தில்?
சார், பாகிஸ்தானுக்கு வந்து பின்புலம் என்பது வந்து இது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஏன்னா பாகிஸ்தானை வளர்த்து விட்டதே அமெரிக்கான்னு உலகத்துக்கே தெரியும். பாகிஸ்தானை தீவிரவாத நாடாக மாற்றியதற்கு மூல காரணமே america தான். ஏன்னா அந்த நாட்டை தீவிரவாதியா மாத்தி அதன் மூலமாக தன்னுடைய தேவைகளை வந்து america செஞ்சுட்டு இருக்கு. இப்போ அதன் பின் விளைவுகள் தான் வந்து பாகிஸ்தான்ல வந்து பல குழுக்கள் தனித்தனியா பிரிஞ்சு இன்னைக்கு பாகிஸ்தானுக்கே வந்து வழி இல்லை சார். ஒரு ஆட்சி 5 வருஷம் அங்க வந்து நிறைவு பண்ணணும்னு நீங்க சொல்ல முடியாது. ஒரு வருஷத்துலயோ 6 மாசத்துலயோ ராணுவ ஆட்சி போயிடும், மக்கள் கிளர்ச்சி ஆயிடும், சாப்பாடுக்கு பஞ்சம் சார் அங்க. அப்ப எப்படி பாகிஸ்தான் வந்து தன்னுடைய அந்த பாகிஸ்தானை காப்பாற்ற போதுன்னு தெரியல. ஏன்னா india கூட இவங்க போர் நடத்துறாங்க. india நினைச்சதுன்னா 24 மணி நேரத்துல வந்து பாகிஸ்தானை காலி பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்கு சார் இந்தியாவுக்கு. அந்த அளவுக்கு ராணுவ தளவாடங்கள் இருக்கு, தொழில்நுட்பங்கள் இருக்கு, எல்லா விதமான வசதிகளும் india கிட்ட இருக்கு. india நினைச்சா 24 மணி நேரத்துல நிர்மூலமாக்கிடும். சொல்றாங்க நியூக்ளியர் பவர், இங்கேயும் அணுகுண்டு இருக்கு, அங்கேயும் அணுகுண்டு இருக்கு, அதுக்கு வழிமுறைகள் இருக்கு சார். இந்தியாவில வந்து அணுகுண்டை தயாரிச்சு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து நிறைவு பெற்ற பிறகு அந்த அணுகுண்டை வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கு. அணுகுண்டை வந்து தாக்கணும்னா உடனே தாக்க முடியாது உங்களால், அதன் சிறிய செயல்முறைகள் வழிமுறைகள் இருக்கு.
ஒரு அணுகுண்டை நீங்க தயார் நிலையில வச்சிருக்கணும் எப்பவுமே. அந்த வகையில india 24/7 வந்து அணுகுண்டை வந்து தயார் நிலையில வச்சிருக்கு. பாகிஸ்தான் அப்படி வச்சிருக்கிறான்னா கிடையாது. அவன் சொல்றான் நாங்க அணுகுண்டை போட்டுவோம். சரி போடு, நீ இந்தியாவில நீ போட்டேன்னா ஒரு 10% தான் நீ அழிஞ்சு போவோம். india மிகப்பெரிய நாடு. india போட்டதுன்னா பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமா உலக வரைபடத்திலிருந்தே காணாம போயிடும். அப்போ இந்த பாவத்தை செய்யக்கூடிய பொதுமக்களை வந்து அநியாயமாக கொல்லக்கூடிய இந்த செயல்களை செய்யக்கூடிய பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கே பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணல. பொதுமக்களுக்கே சாப்பாடுக்கு பஞ்சம், அங்க உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. தீவிரவாதிகள் கொல்றாங்க பாகிஸ்தான் இருக்க மக்களை, பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் கொல்றாங்க. நான் சொல்லல இதை, நீங்க வலைத்தளங்களை போய் பாருங்க, நீங்க பாகிஸ்தானுடைய சேனல்ல போய் பாருங்க, பாகிஸ்தான் வாட்ஸ்அப்ல Facebookல போய் பாருங்க. நீங்க அங்க இருக்கிற மக்களே வந்து அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டின் அரசுக்கு எதிராக இருக்கிறாங்க. அப்ப நீங்க எந்த வகையில நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க? இந்தியாவில இருந்துகிட்டு நீங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்கன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய துரோகம் வந்து எதுவுமே இருக்காது. ஆகையால இந்தியாவில இருக்கிறோம்னா இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் இந்திய நாட்டுக்கும் இந்திய அரசுக்கும் நாம் கட்டுப்படணும். அதுதான் ஒரு இந்திய குடிமகனுடைய கடமை.
சார், பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய சவுதி அரேபியா இருக்கட்டும் இல்லை துபாயா இருக்கட்டும் சார், இவங்களும் வந்துட்டு ஆதரவு தெரிவிக்காத போது பார்த்தீங்கன்னா சீனா வந்துட்டு பின்புலத்துல இருந்து இயக்குது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார், இது எப்படி சார் பார்க்கறது?
பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா சார், சீனாவுடைய அடிமை சார். பாகிஸ்தான் வந்து சீனாவுடைய அடிமை. சீனா என்ன சொல்லுதோ அதை தான் பாகிஸ்தான் செய்யும். காரணம் பார்த்தீங்கன்னா india வந்து சீனாவுடைய எதிரி. india வந்து சீனாவுடைய எதிரி. சீனாவுடைய எல்லைகளை ஆக்கிரமித்த ஒரு ஆக்கிரமிப்பு சீனா அது. இப்போ சீனா வந்து இந்தியாவுடைய எதிரியா இருக்க போது பாகிஸ்தான் வந்து சீனாவுக்கு சப்போர்ட் பண்றதும் சீனா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றதும் ஒன்றும் ஒரு வித்தியாசம் இல்லை சார். அதுல வந்து நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா இவன் வந்து இப்போ நீங்க கேட்டீங்களே யார் இயக்குறாங்கன்னு, சீனா கூட இருக்கலாம் சார். பாகிஸ்தானை இந்த பயங்கரவாத செயல்களுக்கு ஊக்குவிக்கிறதும் இந்த செயல்படுறதுக்கும் யார் இயக்குறான்னு ஒரு கேள்வி கேட்டீங்க, சீனாவா கூட இருக்கலாம். ஏன்னா சீனாவுடைய அடிமை பாகிஸ்தான். ஆக மொத்தத்துல பாகிஸ்தானுக்கு வந்து எந்த ஒரு இறையாண்மையும் கிடையாது, அதுக்கு எந்த ஒரு கொள்கை லட்சியங்களும் கிடையாது சார். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு வந்து எப்பவுமே பயங்கரவாதத்தை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
சார், இப்போ இறுதியாக பார்த்தீங்கன்னா india பாகிஸ்தான் எதிரே இந்த போர்ன்றது இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு சார். அதனால சீண்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்னும் வரக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்துட்டு இந்தியாவை டச் பண்ணிச்சு அப்படின்னா பதிலடி வந்துட்டு இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி india தரப்புல தான் இன்னைக்கு முப்படை தலைவர்கள்லாம் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் மீண்டும் இந்த பயங்கரவாத செயல்களை india மீது தாக்கல் நடத்த வருமா சார் இதற்கு மேல?
பாகிஸ்தான் போர், india பாகிஸ்தான் போர் வந்து நிறைவு பெற்றதுன்னு நம்ம இன்னும் சொல்ல முடியாது சார். இந்திய இராணுவம் வந்து உறுதிப்படுத்தலை. சிந்தூர் 2.0 ரன்னிங், கரண்ட் ரன்னிங்ல தான் இருக்கு, இதை நாங்கள் வந்து முடிச்சிடலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு தெரியுங்களா? இன்னைக்கும் வந்து இந்த எல்லைகளில் வந்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்குது. எல்லைப்புற கிராமங்கள், இந்திய எல்லைகளில் வந்து இவங்க அத்துமீறி தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல பாகிஸ்தான் இன்னொரு முறை இந்தியாவையோ இந்திய இறையாண்மையோ இந்திய மக்களையோ குறிவைத்து தாக்கினால் சார், இந்தியாவின் பதிலடி எப்படி இருக்கும்னா பாகிஸ்தான் காணாம போயிடும் சார். நிச்சயமா இது உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசும் சரி, இந்திய இராணுவமும் சரி, அனைத்து நிலைகளிலும் உறுதியா இருக்கு. இந்திய அரசும் சரி, இந்திய இராணுவமும் சரி சார், எந்த விதமான தாக்குதலுக்கும் எந்த விதமான எதிர்ப்புகளுக்கும் வந்து தயாரா இருக்கு. இப்போ காட்டுனது, india காட்டுனது வந்து ஒரு ட்ரையல் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, india காட்டுனது ஒரு ட்ரையல் தான். அவங்க ஏவுன நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை வந்து வான்வெளியிலே அடிச்சு காலி பண்ணிடுச்சு. நல்லா தெரியும் நமக்கு எப்படிப்பட்ட நம்ம டிஃபென்ஸ் வச்சிருக்கிறோம். வான்வெளி தாக்குதலை தடுக்கக்கூடியவைகள், நம்ம ஏவுகணைகள் எல்லாமே தயார் நிலையில இருக்குது. அவங்க சொல்லலாம், நாங்கள் இந்த ஃப்ளைட்டை அடிச்சு நொறுக்கிட்டோம், இங்கே பாம்பு போட்டோம், அங்கே பாம்பு சொல்லலாம் சார். ஆனால் அவங்க தரப்பு பாதிப்புகளை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். பாகிஸ்தானில் நடந்த அந்த பாதிப்புகளை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். ஏர் ஸ்ட்ரைக் நடந்தது புல்வாமால வந்து உள்ள போய் அடிச்சாங்க, காட்ட சொல்லுங்களேன் அந்த பாதிப்புகளை. காட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் ஏற்படுத்தி இருக்கு. காட்டுனா அவங்களுடைய மரியாதை போயிடும், அவங்க நடுத்தெருக்கு சந்தி சிரிச்சிருவாங்க. அதனால வந்து எதையுமே காட்ட மாட்டாங்க. செய்திகள்ல வந்து இந்த விஷயங்கள் வராது. ஆக நாம் இந்தியன் என்ற ஒரு உணர்வோடு இருக்கிறோம்னா இந்தியாவுக்கு என்னைக்குமே நாம வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்திய குடிமகன் என்ற ஒரு உரிமையோட நாம் இந்திய அரசுக்கும் இந்திய இராணுவத்திற்கும் எப்பொழுதுமே துணை நிற்க வேண்டும்.